Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோனா ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம். நல்ல கவனிங்க. அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, மீனின் வயிற்றில இருந்துகிட்டு விண்ணப்பம் பண்ணுகிறார் யோனா. நல்ல கவனிங்க. மீனின் வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு என்ன செய்கிறார் பாருங்க. யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, இயேசுவை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அல்லேலூயா. நெருக்கம் இப்பொழுது அந்த மீனின் வயிற்றிலிருந்து அவர் வெளியே வரணும். கர்த்தர் கட்டளையிட்டாதான் வெளியே வர முடியும். அல்லேலூயா. அப்ப அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து. பார்த்தீங்களா, மீனின் வயிற்று எப்படி சொல்கிறார்? பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டே நீ என் சத்தத்தை கேட்டீர். அல்லேலூயா. இப்படித்தான் கீழ்ப்படியலைன்னா இதே யோனாவுக்கு உண்டதான் உங்களுக்கும் எனக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிற எனக்கும் அதுதான், கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு. பாருங்க, பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன். கூக்குரல் இடுகிறார். என்ன விண்ணப்பம் பண்ணுகிறார்? ஆண்டவரே, என்னை இந்த மீனின் வயிற்றிலிருந்து நீங்க கட்டளையிட்டாதான் அந்த மீன் என்னை கக்கும். அல்லேலூயா, வெளியே கொண்டு வரும் அப்படி என்று சொல்லி பாருங்க. நெருக்கத்திலே இப்ப அவருக்கு ஒரு நெருக்கம், அப்ப நெருக்கம் வந்துருச்சு யோனாவுக்கு. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். அவர் எனக்கு உத்தரவு அருளினார். அப்ப கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது உங்களுக்கு உத்தரவு கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. எந்த நெருக்கம் வந்தாலும் சரி, உடைய கலக்கம் இருக்கா, நெருக்கம் இருக்கா, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. எந்த ஒரு மனுஷரை நோக்கி கூப்பிடாதீங்க. எடுத்த உடனே உடனே போன் பண்ணி உங்க நண்பர்கள், உறவினர்கள் இல்ல, முதல்ல ஆண்டவரை கூப்பிடுங்க. என்ன சொல்லுகிறது வேத வசனம்? ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப ஆபத்து வரும் பொழுது இயேசுவை நோக்கி கூப்பிட வேண்டும். நெருக்கம் வருகிறதா, இயேசுப்பா ஆண்டவரே இந்த நெருக்கத்திலிருந்து என்னை விசாலமாக்கும் அப்படி என்று கூப்பிடுங்க. கூப்பிடும் பொழுது கர்த்தர் பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார். அப்படிதான் யோனா கூப்பிட்டார். அல்லேலூயா. கூக்குரலிட்டே நீர் என் சத்தத்தை கேட்டீர். சத்தத்தை கேட்டார், யோனாவுடைய சத்தத்தை கேட்டார். அப்ப உங்களுடைய சத்தத்தை கேட்பார். உண்மையாய் கூப்பிடும் பொழுது உங்க சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தந்து விடுதலை தந்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய உங்களுடைய அங்கலாய்ப்பை அவர் அறிந்திருக்கிறார். யோனாவுடைய அங்கலாய்ப்பை அறிந்தார். அதே போல உங்களுடைய அங்கலாய்ப்பை அறிந்து பதில் தந்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிற. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.